Thaiveedu, Dec 2024. கற்றலும் நினைவாற்றலும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. வகுப்பறை சுவர்களுக்கிடையே சற்று நோட்டமிட்டு பார்த்தால் சகலரதும் நன்மதிப்பை பெறக்கூடிய நிலையில் மிகச்சிறந்த நினைவாற்றல் உள்ள மாணவர்கள் இருக்க, நினைவாற்றல் இழப்பால் அவதிப்படுவோர் பலரதும் அவப்பெயரையும் விமர்சனத்தையும் அவமானத்தையும் முகச்சுளிப்பையும் சுமந்து கொண்டுதான் அன்றாட பாடசாலை செயற்பாடுகளை கடத்தி கொண்டிருக்கின்றனர் என்பது வருந்தத்தக்க விடயம். கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மாணவர்களது நடத்தையிலும் வாழ்விலும் நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் கல்வி புலத்தில் கல்வியியலாளர்கள் முன்வைக்கின்ற வாதமாக இருக்கின்றது. மாணவர்களிலேயே கற்கின்ற விடயங்களை மையமாக வைத்து நினைவாற்றல் சார்ந்தும் நடத்தை சார்ந்தும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடு மிகப்பெரிய ஒரு தொடர் பொறிமுறை, மெக்கானிசம் ஆஃப் சேஞ்ச், மாற்ற பொறிமுறை அல்லது மாற்றத்தின் பொறிமுறை என இதனை அழைக்கலாம். கல்வியலாளரும் உளவியலாளருமான ராபர்ட் சிக்லரின் அவதானிப்பின்படி பிள்ளைகளது அறிகை சார்ந்த கக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் விருத்தியிலே கூட்டாக தாக்கம் செலுத்துகின்ற டுகெதர் or collectively மூன்று விடயங்கள் காணப்படுகின்றன. Three mechanisms work together to create change in children's cognitive skills according automaticity and strategy construction. வகுப்பறை கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளாகட்டும், சுய கற்றல் செயற்பாடுகளாகட்டும், சிந்தனை சார்ந்த செயற்பாடுகளாகட்டும், அனைத்திலுமே இம்மூன்றும் கணிசமான செல்வாக்கும் தாக்கமும் செலுத்துகின்றன. என்கோடிங். இதன் போது பிள்ளையின் சிந்தனைக்கு ஆட்பட்ட அனைத்து தகவல்களும் நினைவிலே சேகரமாகும். எந்தளவு தூரம் பிள்ளை தான் பெற்றுக்கொள்கின்ற தகவல்களை சுயமாக இயல்பாக நினைவாற்றலிலே பதித்துக் கொள்வதற்கான தயார் நிலையில் இருக்குமோ அந்தளவு தூரம் பிள்ளையின் நினைவாற்றல் பெருகும். இதன் விளைவாக பிள்ளையின் அறிகை திறன் காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் விருத்தி அடையும். இதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் தகவல்களை மூளையிலேயே சேகரிக்கின்ற பொழுது encoding relevant information and ignoring irrelevant information. பொருத்தமான தேவையான தகவல்களை நினைவாற்றலின் வழியாக நிரல் கோடல் செய்து பொருத்தமற்றவற்றை கிடப்பில் போட்டு விடுவது அல்லது கைவிடுவது முக்கியம் பெறுகின்றது. நினைவாற்றலுக்கு இது மிக முக்கியம். ஆட்டோமேட்டிக்கலி எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் தன்னிடத்தில் இருக்கின்ற ஆற்றல்களின் வழியாக இயல்பாகவும் மிக துரிதமாகவும் தகவல்களை தன்னகத்தே பத்திரமாக சேமித்து வைத்துக் கொள்கின்ற முறை. இது சிலருக்கு இயல்பான இறை அருளாக இருக்கும், இன்பார்ன் கிஃப்டட். இன்னும் சிலருக்கு பயிற்சி மூலம் நினைவாற்றலை அப்படியே உடனுக்குடன் பதிவு செய்து வைத்துக் கொள்வதற்கான வலையமைப்பை உருவாக்கி கொள்ள முடியும்.
படியானவர்களுக்கு பேசுகின்ற விடயங்கள், சிந்திக்கின்ற விடயங்கள் அப்படியே நினைவில் தானாக சேகரமாகும். சிரமப்பட்டு மனனம் செய்ய வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இருக்காது. உரையாற்றுகின்றவர்கள், தொடராக எழுதுகின்றவர்களிடம் இவற்றை காணலாம். Strategy construction, the creation of new procedure for processing information. இங்கு மாணவர்கள் நினைவாற்றலை மேம்படுத்திக் கொள்வதற்கான கட்டமைப்பு பொறிமுறை ஒன்றை அல்லது மூலோபாய கட்டமைப்பு ஒன்றை தன்னிலைக்கு ஏற்றாற்போல உருவாக்கி கொண்டு நினைவாற்றலை வினைத்திறனாய் அமைத்துக் கொள்வதற்குரிய முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். For example, children's reading benefits when they develop the strategy of stopping periodically to take stock of what they have read so far. இதனால்தான் அவர்கள் சிறந்த புத்திஜீவிகளாக மரணித்த பிறகும் மிளிர்கின்றனர். அவர்களது சிந்தனைகளை அவர்களது தாய்மொழி தவிர்ந்த வேறெந்த மொழிகளிலும் பேசாவிட்டாலும் எழுதாவிட்டாலும் கூட அவர்களது சிந்தனைகளில் காணப்பட்ட கருத்து செறிவும் கருத்தாழமும் சர்வ விசாலிப்பும் காரணமாக சர்வதேச அறிஞர்கள் தமது மக்களின் நலன் கருதி அவற்றை தத்தம் மொழிகளுக்கு மொழி மாற்றம் செய்து உலகிற்கு அறிமுகம் செய்கின்றனர், பயன் பெறுகின்றனர். Developing an effective repertoire of strategies and selecting the best one to use on a learning task in a critical aspect of becoming an effective learner என்கிறார் பி. ஜாக் லஞ்ச். வகுப்பறையிலே மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பொழுது அவர்களது நினைவாற்றலை மேம்படுத்துகின்ற வகையிலும் சிந்தனையை குறிப்பிட்ட விடய பரப்பிலே குவியப்படுத்தி சுய கற்றலுக்கு ஈடுபடுத்துகின்ற வகையிலும் ஆசிரியர்கள் வகுப்பறை முகாமைத்துவத்தை கனகச்சிதமாக விளைதிறன் வாய்ந்ததாக அமைத்துக் கொள்கின்ற பொழுது பரிபூரணமான பன்முக ஆளுமை விருத்தி கொண்ட துடிப்புள்ள இளந்தலைமுறையை உருவாக்கி நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்யலாம். நன்றி.